அகஸ்டின் என்ன பண்ண, அஞ்சலாத்துல இவன் அங்கே பக்கம் நிற்கிறா, நான் அந்த பக்கம் நிற்கிறேன். என்ன கண்டு ரோட்லேயே நடு ரோட்டில் ஓடி வந்துட்டான். ஒரு பஸ்ஸு கூட அன்னைக்கு வரல, ஓடி வந்துட்டான் கிடுகிடுன்ட்டு. நம்முடைய சூழ் நிலைமை அப்படி தான் இருக்குது. பஞ்சு மிட்டாய்க்காரனை பார்த்தாவன் பஞ்சு மிட்டாய்னு ஒரு மணி அடித்த உடனே பிள்ளை கையை விட்டுட்டு குடுகுன்னு அங்கே ஓடிடுது. வண்டி வருதா, பஸ் வருதா, சைக்கிள் வருதா பார்க்கறதே இல்லை. ஹல்லேலூயா. இதே இது அப்பா அந்த பிள்ளை கையை பிடிச்சிருந்தா அது முண்டுனா கூட இவர் ஏய் எங்கே போற, பஞ்சு மிட்டாய் வேணாம், நான் உனக்கு கம்முன்று. ஹல்லேலூயா. ஆனால் அதை யாரும் விரும்புறது இல்லை. நம்ம அப்பாக்கே ஐடியா சொல்கிறோம். அப்பாவுக்கே நம்ம என்ன பண்ணுறோம், ஐடியா சொல்கிறோம். ஆண்டவரே உம்மரை உம்மை விட எனக்கு கொஞ்சம் பிள்ளைகள் சொல்கிறாங்களா, அம்மா அப்பாவை பார்த்து உனக்கெல்லாம் என்ன தெரியும், உனக்கெல்லாம் என்ன தெரியும். செல்ல பிள்ளை சொல்ல, என்ன ஏன் பெத்த நீ, தெரியாமல் பெத்துட்டோம், என்ன ஏன் நீ பெத்த. இந்த வார்த்தை கொஞ்ச நாள்ல கழிச்சு அவனுக்கு விழும். அவன் அவன் கேட்பான், ஏன்டா என்ன பெத்த? ஹல்லேலூயா.